நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். நான் எவ்வளவோ பதிவுகள் கொடுத்திருக்கிறேன். இன்று ஒரு பதிவு. எந்த பதிவு என்றால் சூரியனை பற்றிய பதிவு. நவகிரகங்களில் சூரியன் அரசன். அந்த ஜாதகத்திலே சூரியன் அருமையாக இருந்தால், உச்சம் பெற்று இருந்தால் என்ன செய்வான் என்றால் உன்னை அரசனாக்குவான். உச்சம் மட்டுமல்ல, சூரியன் ஜாதகத்தில் ஸ்ட்ரென்த் பலமாக இருக்க வேண்டும். சரி, அந்த சூரியனை பற்றி இப்பொழுது சொல்லுகிறேன். இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள், மேஷ லக்னன்னு வைங்க. இப்போ இந்த லக்னத்திலேயே சூரியன், இந்த சூரியன் இந்த மேஷத்தில் உச்சம், ரெண்டில் சூரியன் தன குடும்பத்தில், வெற்றி போல் கீர்த்தி ஸ்தானம் மூணில் சூரியன், நாலு இந்த சுகஸ்தானத்திலும் சூரியன், சுகஸ்தானத்திலும் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி, ஆறிலே சூரியன் கன்னி சூரியன், துலா சூரியன் நீச்சம், எட்டிலே சூரியன், ஒன்பதில் சூரிய பகவான், பத்தில் சூரியன், கும்பத்தில் பதினொன்னில் சூரியன், மீனத்தில் பன்னெண்டில் சூரியன். இப்போ இந்த சூரியன் முக்கியமாக உங்களுக்கு ரெண்டில் எட்டில் ஏழில் பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இருந்தால் என்ன அப்படின்னா வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வரும், போராட்டத்தை கொடுக்கும். அதே இந்த சூரியனை குரு பார்த்ததுன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது. சூரியன் முக்கியமானது. நவகிரகங்களிலே சூரியன் அதுதான் முக்கியம். அரசாளக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது சூரியன். ஆம், இப்போ இந்த சூரியன் லக்னத்துக்கு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்னுல இருந்தா ஐயா அவங்க வாழ்க்கை பிரமாதமாக இருக்கும். ஆனால் சூரிய திசையோ சூரிய புத்தியோ வரணும். வந்ததுன்னா நிம்மதியாக உட்காரலாம். அவங்கள தேடிக்கின்னு வெற்றி, புகழ், கீர்த்தி, பணம் எல்லாமே வரும். டைட்டில குத்த சூரியன் இங்கே இருந்தால் கோடி கோடியாக பணம்தான். ஆமாம், சூரியன் மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்று இருந்து தசை நடந்தால், புத்தி நடந்தால் பிரமாதமாக இருக்கும். ரெண்டாவது, லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்ன அப்படின்னா விடாமுயற்சி, தைரியஸ்தர்கள், அவங்க சொல்கிறதான் கேட்கணும். மற்றவங்க சொன்னாலும் எடுக்க மாட்டாங்க. அவங்க மனசில் என்ன விழுதோ அதை தான் செய்வாங்க. லக்னத்தில் சூரியன் இருந்தால்.
ரெண்டில் இருந்தா ஐயா குடும்பத்தில் சதா போராட்டம், சதா வாக்குவாதம், ஆர்குமெண்ட்டு, நிம்மதி இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ள பல பிரச்சனை உருவாகும். ஆமாம், பஞ்சாயத்து வரைக்கும் கூட போயிருக்குது, நான் பார்த்துருக்கிறேன் ரெண்டில். காரணம், வாக்குஸ்தானத்தில் சூரியன் தடதடன்னு பேசுவாங்க, நிதானம் இருக்காது ரெண்டில் இருந்தா. மூணுல இருந்ததுன்னா வெற்றி புகழ் கீர்த்தி அருமையாக வருவாங்க. எல்லாம் எப்படி செய்யணும் திட்டம் போட்டு வாழ்க்கையில் பிரமாதமாக வந்துடுவாங்க. நாலுல வண்டி வீடு வாசல் வாகனம் தாயாரை பற்றி சொல்றது. நாலுலேயும் சூரியன் இருந்தால் யோகத்தை தான் கொடுக்கும். ஆனால் கல்வியில் கொஞ்சம் பிரேக் பண்ணி தடை பண்ணி கண்டினியூ பண்ணலாம். நாலுல இருந்ததுன்னா வண்டி வீடு வாசல் வாகனம் அருமையாக வாங்கிடுவாங்க. நாலு. அஞ்சு சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற இடம் சூரியனுக்கு. அதனால அவங்க உட்காந்துக்கினே சம்பாதிப்பாங்க, எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இல்லை. புத்திரஸ்தானம் பூர்வீக புண்ணியஸ்தானம் சொல்லுவோம். அப்பாவுக்கு அப்பா, அதாவது கிராண்ட்ஃபாதர் தாத்தா, அவருடைய விவகாரத்தெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடம். அதே நேரத்தில் ஞானத்தை கொடுக்கக்கூடியது, சிந்திக்கிற திறமை அதிகமாக கொடுக்கும் எந்த ஒரு காரியம் செய்தாலும். அஞ்சு. ஆறு ரோண ரோகஸ்தானம், சத்ரு ஜெயிப்பாங்க. எந்த சத்ருவும் இவங்களை ஒன்றும் செய்ய முடியாது, எந்த விரோதியும் இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸு எல்லாமே சக்ஸஸ், அனாவசியமாக பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆறில் இருந்தால் அருமையாக இருக்கும். ஏழு கலத்திரஸ்தானம், அதே ஏழு பார்ட்னர்ஷிப் பிளேஸ். அது இந்த கலத்திரஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் கொடுக்கும். யாராவது விட்டு கொடுத்தா நல்லது, இல்லைன்னா இதே தான் பிரச்சனை போயினே இருக்கும். நித்திய வெண்ணம் பூர்ணாயத்து மாதிரி தான் செய்துன்னு இருக்கும். ஏழுல இருந்தால் பெரிய தொல்லை. எட்டு எதிர்பாரா விபத்து, எதிர்பாரா நோய் நொடி, கீழே விழுறது, ஆக்சிடென்ட் ஆகுறது, கடன் தொல்லை, கோர்ட்டு வழக்கு எல்லாம் கொடுக்குற இடம் எட்டு. அதனால் ரொம்ப ரொம்ப நிதானமாக வாழ்க்கையில் போகணும். அந்த தசை வந்ததுன்னா ஆடக்கூடாது. அருமையான தசை நினச்சிக்கின்னு இஷ்டத்துக்கும் போனாங்கன்னா கண்டிப்பாக கோர்ட்டில் நிற்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு போயிடும். எட்டு. பாகிஸ்தானத்தில் சூரியன் பிரமாதமாக இருக்கும். அவங்க உழைப்புக்கேற்ற அளவுக்கு ஊதியம் வரும், பணம் வரும், சொத்து சுகம் சேர்ப்பாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு வீடு வாங்குவாங்க. பெரிய செல்வந்தர்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிங், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா செய்யும், அருமையாக கொடுக்கும் சூரிய பகவான்.
பத்தில் ஒரு தொழில் இல்லை, அஞ்சாறு தொழில் செய்வாங்க. அந்த அளவுக்கு அருமையான இடம் பத்து. ஆமாம், அதே நேரத்தில் அரசியலில் பெரிய செல்வாக்கு, அரசியலில் ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் பிரமாதமாக கொடுக்கும், பிரமாதமாக வந்துடுவாங்க. பத்தில் இருந்தாவே அரசாங்க தொடர்பு, அரசாங்கத்தால் லாபங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் சூரியன் எப்படியாப்பட்ட தொழில் செய்தாலும் மண்ணை புண்ணாக்கக்கூடிய ஒரு இடம் பதினொன்று லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சூரியன் இருந்தால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொல்லுவேன். பன்னெண்டு விரயஸ்தானம். எப்பா சேர்த்த பணமெல்லாம் கேர்ஃபுல்லாக வைக்கணும், இல்லைன்னா எப்படி வந்ததோ அப்படியே போகும். கடலில் அலை வருது பாருங்க, அப்படி வந்து திரும்ப ரிவர்ஸில் போகும். அந்த மாதிரி பண்ணி விடும். ஆகவே பன்னெண்டில் சூரியன் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே கையில் காசு வருதா சேர்த்து வைங்க, சொத்து சுகம் வாங்குங்க. கையில் வச்சுனே இருந்தால் ஐஸ் கட்டி மாதிரி கரையும். அதனால் சூரிய பகவானை நீங்கள் பூஜித்து வாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இப்போவும் ரொம்ப பேர் சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் சூரிய பகவானை ஏதோ குளத்துல போய் இறங்கி ஆத்தோரமாக நின்றும் தண்ணியில் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. காரணம், கண்ணுக்கு அவ்வளோ சக்தி. ரெண்டாவது ஆத்மகாரகன், ஆத்ம பலம். அதாவது ராமாயணத்தில் ஒரு கூற்று என்னன்னா, அந்த ராமாயணத்தில் ராமர் ஆதித்ய இருதய மந்திரம் சொல்லி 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 பூஜை பண்ணதுனால அவருக்கு ஆத்ம பலம் பயங்கரமான சக்தி வந்ததுனால யார் குத்தது? சூரிய பகவான் குத்ததுனால ராவணேஸ்வரனை வதம் பண்ணிட்டார். அந்த அளவுக்கு சூரியன் பவர்ஃபுல்லாக இருக்கும். பிளானட்லேயே ஒம்பது கிரகத்தில் சூரியன் சரியில்லை என்றால் என்னதான் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தாலும் நிம்மதி கொடுக்காது. அது மட்டுமல்ல, மேல்நாட்டவர்கள் பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, கடலுக்கு கடற்கரை போய் உட்காருவாங்க. கடற்கரையில் உட்காந்துக்கின்னு சூரிய குளியல் பண்ணுவாங்க. ஏன் கேட்டால் விட்டமின் டி இருக்குது அப்படின்வாங்க. அவங்க இங்கிலீஷில் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அந்த காலத்திலேயே சூரிய நமஸ்காரம், சூரிய ஒளி படணும்னு வாங்க. குழந்தைய கொஞ்ச நேரம் சூரியன் ஒளியில காலையில் காட்டுவாங்க. பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா குழந்தையினுடைய கண்கள் பிரகாசிக்கும், உடம்பு சக்தி ஆகும். அந்த விட்டமின் டி இம்பார்ட்டன்ட், எலும்புக்கு ரொம்ப சக்தி. இப்போதான் ஏசி ரூமு, ஜன்னலை திறக்கிறது இல்லை, எல்லாம் உள்ளுக்குள்ளவே. அதனால தான் சின்ன வயசு பசங்க முதலுக்கு கண்ணாடி போட்டுன்னு திரியிறாங்க. ஏன்னா வெளியே வரதில்லை, உள்ளேயே. ஆமாம், சூரிய ஒளி பார்க்கறது அந்த அளவுக்கு இல்லை. காலையில் பள்ளிக்கூடம் போனாங்கன்னா உள்ள, அதோட சாயந்தரம் திரும்பி வருவாங்க. சூரிய ஒளி முக்கியமானது. காலையில் சூரியனை நமஸ்காரம் பண்ணி அந்த ஒளியை பார்த்தாவே கண்ணுக்கு அவ்வளோ சக்தி பிரமாதமாக செய்யும். அதனால் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் பவர்ஃபுல்லாக இருந்தால் கவலையே படாதீங்க. அருமையாக வருவீங்க, தைரியமாக வருவீங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணுவீங்க. சூரியன் நல்லா இருந்தால் தோல்வி அடைந்தாலும் வெற்றி வர வரைக்கும் விடமாட்டீங்க. தோல்விக்கு தோல்வி கொடுத்துட்டு சக்ஸஸ் பண்ணி வரீங்க. அந்த அளவுக்கு சூரியன் பலமானது ஒம்பது கிரகத்தில். அடுத்த பதிவில் சூரியனோட எந்தெந்த கிரகம் சேர்ந்தா பெரிய யோகம்னு சொல்கிறேன், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.